வணக்கம். இன்று மன்னரை காதலித்த மங்கையர் கதை. வாங்க கதைக்குள்ள போலாம்.
இவ்வளவு வீரத்தோட, இவ்வளவு புகழோட, இத்தனை பேருக்கு இத்தனை பேரை ஆள்பவனாக ஒரு அரசன் இருந்தா எத்தனை பேர் அந்த அரசனை காதலிச்சிருப்பாங்க. அரசன் அதனால அந்த நாட்டிலையும் பல பெண்கள் அந்த சேர மன்னனை காதலிச்சாங்க. இப்படித்தான் ஒரு பெண் அப்படியே சேர மன்னன் மேல அவளுக்கு அவ்வளோ காதல். அவள் அவ பேர் வந்து செங்கனி. இந்த பேரெல்லாம் நானே வச்சுக்குவேன். அஹ் அப்பதான் ஒரு கதையோட ஒன்ற முடியும் அப்படிங்கிறதுனால. நமக்கு பேர் தெரியாது, தலைவி அப்படிதான் சொல்லுவாங்க. நான் செங்கனின்னு வைக்கிறேன். உம் இவ என்ன பண்றா, எப்படியாவது சேர மன்னனை நான் பாத்துறணும்னு ஆசைப்படுறா. அவர் வந்து வீதியில உலா வலம் வருவார், உலா வருவார் சேர மன்னன். யானை மேல அம்பாரியில உட்கார்ந்து வருவார். அப்போ வந்து அப்படியே எல்லாரும் பார்க்கணும் பார்க்கணும் துடிப்பாங்க. எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கிறது அரசனை பார்க்கணும். ஆனா செங்கனி வந்து ஒரு காதலோட அப்படியே அரசர் இன்னைக்கு வரப்போறாரு அப்படின்னா ரத்தினம் பதித்த தங்க நகைகள்லாம் போட்டு அவ தயாராயிருவா. அவளுக்கு அழகெல்லாம் படுத்திக்கிட்டு அவ தயாராயிட்டு அதை பார்க்கணும் அப்படின்னு ஆசை ஆசையா போய் கதவை திறந்துருவா. திறந்த உடனே அப்படியே வெக்கம் வந்துரும். ஐயோ பார்க்க முடியாது, நேருக்கு நேரம் பார்க்கவே முடியாது அப்படின்ட்டு ஓடி வந்துருவா கதவை சாத்திட்டு. அங்க மூணு கட்டுக்கு போயிருவா. அதுக்கப்புறம் ஐயோ இப்ப பாக்கலைன்னா எப்ப பாக்குறது அப்படின்னு, ஐயோ கட்டாயம் எப்படியாவது பாத்துடலாம், இந்தோ மூணாவது வீட்டுக்கிட்ட வந்துட்டாராம் அப்படின்னு மறுபடியும் ஓடி வந்து கதவை திறப்பா. அப்படி லேசா அரசருடைய அந்த சாயல் வருது தெரிஞ்ச உடனே அப்படியே திருப்பி கதவை சாத்திட்டு மூடி வந்துருவா. இப்படியே திறப்பதும் மூடுவதுமா இவளுக்குள்ள ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. இத இது இப்படி சேர மன்னனுடைய நினைவிலேயே அவ இருந்துகிட்டே இருந்ததுனால சாப்பிட முடியல அவளால. சாப்பாட்டை வச்சா ஒரு வாய் கூட உள்ள போக மாட்டேங்க, அப்படியே உட்காந்துட்டே இருக்கா. எப்ப பார்த்தாலும் செவத்தை அப்படியே வெறிச்சு பார்த்த மணியமாவே இருக்கா. அவங்க அம்மாவுக்கு இது பார்த்துட்டாங்க. அவங்க அம்மா இவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு நினைச்சிருச்சு அவங்க அம்மா. இப்ப போய் ஒரு தோழி கிட்ட இன்னொரு அம்மாட்ட கேக்குறாங்க, என்ன பண்றது, என் பொண்ணு இப்படி இருக்கு, பேய் பிடிச்ச மாதிரி இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு. அந்த அம்மா சொல்லுது, நாலு பல வைத்தியம் சொல்லுவாங்க பேய் பிடிக்கிறதுக்கு. ஆஹ் இந்த நாலாவது வீட்டுல ஒரு பிள்ளைக்கு கூட அப்படிதான் பேய் பிடிச்சிருச்சு. என்ன பண்ணாங்க தெரியுமா, தோட்டத்துல ஒரு இடத்த சுத்தம் பண்ணி அதுல வெள்ளாட்டு ரத்தத்தை தெளிச்சு அதுக்கப்புறம் ஒரு புது குடத்துல தண்ணி கொண்டு வந்து மாங்குழைய அதுக்குள்ள போட்டு சாமி கும்பிட்டு உன் பொண்ணை கொண்டு வந்து அந்த சுத்தம் பண்ண இடத்துல உட்கார வச்சு இந்த குடத்து தண்ணியை தூக்கி அது தலையில ஊத்துனா பேய் பிடிச்சதெல்லாம் போயிரும் அப்படின்னு சொன்னிச்சு அந்த அம்மா, அந்த அம்மாவுடைய தோழி. உம் இத வந்து இவ கேட்டுட்டு தான் இருந்தா செங்கனி. அவளுக்கு ஒரே சிரிப்பா வருது. அம்மா வந்து இப்ப தயார் பண்ணிக்கிட்டு இருக்கு தோட்டத்துல ஒரு இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டு வெள்ளாட்டு ரத்தம் எல்லாம் தெளிச்சிட்டு இருக்கு. இவ வெளியே உட்காந்து சொல்றா, பாரு லூஸ் மாதிரி அது பாட்டுக்கு என்னமோ பண்ணிட்டு இருக்கு, இதெல்லாம் பண்றதுனால எனக்கு சேர மன்னன் மேல் இருக்கும் காதல் போய் விடுமா என்ன அப்படின்னு அவ கேலி பேசிக்கிட்டு இருக்கா அம்மாவை பார்த்து. இது செங்கனி வீட்டுல நடக்குது. செங்கனிக்கு எதிர்த்த வீட்டுல இன்னொரு பொண்ணு இருக்கா, அவ பேரு செந்தாழை. இதுவும் நான் வச்ச பேரு தான். இந்த செந்தாழை என்ன பண்றா, அவளும் அவங்க வீட்டுல அம்மாவும் அவளும் அவளும் சேர சேர மன்னனை பல பெண்கள் காதலித்தாங்கல்ல, அவளும் மன்னன் உலா வரும்போது அவ பாக்குறதுக்கு தயாரா இருக்கா.
அம்மா கறிக்கு தெரிஞ்சு எய்த்த வீட்டுல இப்படித்தான் இந்த பிள்ளை பார்த்து பார்த்து அஹ் பேய் பிடிச்சு போச்சு, நம்ம பிள்ளைக்கு அதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அம்மா போய் கதவை சாத்தி வச்சிருது. மன்னன் வர போறாரு அப்படின்னு இந்த அம்மா கதவை நல்லா சாத்தி வச்சுட்டு உள்ள போயிருது. அம்மா சாத்தி வச்ச உடனே அம்மா இல்லையான்னு பாத்துட்டு இவ வந்து கதவை திறந்து வச்சுட்டு நிக்கிறா. ஏன்னா அவளுக்கு பாக்கணும்னு ஆசை. கதவு திறந்த சத்தம் கேட்ட உடனே உள்ள போன அம்மா திரும்பி வருது, வந்து கதவை சாத்துது. இவ அம்மா போன உடனே மறுபடியும் வந்து திறக்கிறா. இப்படி அம்மா சாத்த மக திறக்க இப்படி ஆகி இந்த கதவு ஆடாம இருக்கணும், அடியில ஒண்ணு வச்சிருப்பாங்க குமிழ் மாதிரி, அதுவே தேஞ்சு போச்சு கடைசியா. இப்படி ஆனா கடைசியா அந்த அம்மா கதவை அடைச்சிட்டு போயிருச்சு. அப்ப இந்த செந்தாழை சொல்றா, தோழி கிட்ட சொல்றா, இப்படியே கதவை மூடி மூடி நம்ம திறந்துகிட்டு இருந்தா தெரியாதா வெளிய பாக்குறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு? அவங்க ஏற்கனவே எனக்கும் சேரனுக்கும் காதல் அப்படின்னு சொல்லி புரணி பேச தொடங்கியிருப்பாங்க. எங்க அம்மா என்னமோ கதவை சாத்துனா எல்லாம் முடிஞ்சு போயிரும்னு நினைக்குது, கதவை வேணா அடைக்கலாம், இந்த புரணி பேசுபவர்களுடைய வாயை அடைத்து விட முடியுமா அப்படின்னு அவ அதை ரசிப்பது போலவேதான் பேசி அவளுடைய தோழிகிட்ட அவ சொல்லிட்டு இருக்கா. ஆனா இந்த செந்தாழை, செங்கனி இந்த மாதிரி நிறைய பெண்கள் காதலிக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாம் எவ்வளவுதான் காதலிச்சாலும் யாராலையும் சேர மன்னனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா இவங்க எல்லாம் சாதாரணமான பெண்கள், எல்லாம் ஒருதலை காதல் தான். மிஞ்சினது வந்து அந்த பசலை நோய், அதுதான், வேற ஒண்ணுமே இல்ல. இதுவும் இவங்களுக்கு ஒரு கட்டத்துல தெரியும், ஆனாலும் இவங்களால நம்ப முடியாது. காதல் வந்து கண்ணை மறைக்கும் இல்லையா? ஆனா இந்த செந்தாழை அதனால கோபம் அவளுக்கு. அவளுக்கு தெரியும் இவனா இவனை வந்து நம்ம இவன் நம்மளுக்கு கிடைக்க மாட்டான்னு தெரியும். கோபத்துல அவ சொல்றா, மலை போல விசாலமான மார்பை கொண்ட சேரனே, மாந்தை நகருக்கு நீ அதிபதின்னு சொல்றாங்க, உனக்கு வஞ்சிக்கோமான்னு பட்டம் வேற, எத்தனையோ பகைவர்கள் உன்னை வணங்குறாங்க, இந்த ஊர் முழுக்க வரிசையா வில்லு செஞ்சு வச்சிருக்கே, எல்லாம் உன்னோட வீரத்தை தான் காட்டுது, நீ பெரிய ஆள் தான், ஆனாலும் என்ன நாங்கெல்லாம் உன்னை நினைச்சு உடம்பு மெலிகிறோம், வருத்தப்படுறோம், தினம் நாங்க கவலையிலேயே இருக்கிறோம், இதுதான் நீ செங்கோல் வழுவாமல் ஆட்சி செய்யும் அழகா அப்படின்னு ஒரு கோபத்துல திட்டமும் செய்யறா அவ.
நன்றி. அடுத்த வாரம் சோழ நாட்டு கதையோடு உங்களை சந்திப்பேன்.